Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவ மக்களே, இன்றைக்கு எரேமியா தீர்க்கதரிசன புத்தகத்தில் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வாக்கியம் சொல்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் பாக்கியவான். இன்னைக்கு பைபிளை சும்மா அப்படி போலாம், எதெல்லாம் பாக்கியவான் போட்டுக்கிறத பார்க்கலாம். நீங்க பாருங்க, இந்த பாக்கியவான் பாக்கியவான் என்றால் ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு வார்த்தை, வெற்றியான வார்த்தை, ஜெயமான வார்த்தை, கிருபையை அனுபவித்தவனுடைய வாழ்க்கை நடக்கிறதா அந்த பாக்கியவான். அதிர்ஷ்டம் உள்ளவன் பேர் தான் பாக்கியவான். ஜெயித்து வெற்றி கண்டவன் பேர் தான் பாக்கியவான். முடியாததை முடித்து காட்டுகிறவன் தான் பாக்கியவான். அதுதான் ஆண்டவர் பல இடத்துல பலவிதமான சூழ்நிலைகளே இந்த வார்த்தை எழுதுகிறார், பாக்கியவான். நீங்க தொடர்ச்சியாய் பைபிளை நீங்க வாசித்து பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துல இந்த பாக்கியவான் என்ற வார்த்தையை சிறப்பாக எழுதி வைத்திருப்பார் ஆண்டவர். நான் தொடர்ந்து உங்களை வாதிக்கிறேன் பாருங்க. சங்கீதம் ஒன்னு ரெண்டு, கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், வேதத்தை காக்கிறவன் பாக்கியவான். பாருங்க எப்படி நல்லா இல்ல? நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதினெட்டுல வேதத்தை காக்கிறவன் பாக்கியவான், கர்த்தருடைய வேதத்திலே நடக்கிறவன் பாக்கியவான். நீங்க தொடர்ந்து இந்த வேதத்தில் எழுதப்பட்ட இந்த வாக்குத்தத்தமான வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், யார் அந்த பாக்கியத்தை பெறுகிறார்கள்? தேவனுடைய சத்தத்தை கேட்கிறார்கள், தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறவர்கள். அவங்க வாழ்க்கையிலே பாக்கியத்துக்குரிய அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. எனக்கு நீங்க பாக்கியவனா பாக்கியவதியா இருக்கணும், ஜனங்கள் உங்களை புகழணும்னா நீங்கள் கர்த்தருடைய வேதம் பைபிள் கையில் வச்சிருக்கீல்ல, அந்த பரிசுத்த வேதத்தை நீங்க படிக்கும்போது அது காட்டுகிற வழி நடக்கும்போது நீங்கள் பாக்கியவான். அதுதான் நீதிமொழிகள்ல சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு சொல்லுது, கர்த்தருடைய வழியிலே நடக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வேதம் அடுத்தது மனுஷனுக்கு வழி காட்டுகிறது. இந்த வழியிலே நடந்து போ, இந்த பாதையிலே கடந்து போ, இதை செய், இதை செய்தால் உன் வாழ்க்கை மாறும், சூழ்நிலைகள் மாறும். அங்க அழகா சொல்லுது, அவருடைய வழியிலே எந்த மனிதன் நடக்கிறானோ அவன் பாக்கியவான். தேவ மக்களே, நீ நானும் பாக்கியவனாக மாற வேண்டும், அதிர்ஷ்டம் உள்ளவனாக மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவர் வழியிலே எப்படி நடக்க முடியும்? இறைவனுடைய வழியில் எப்படி நடக்க முடியும்? அதுதான் இந்த பரிசுத்த வேதம் சொல்கிறது. சங்கீத நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி ரெண்டுல, அவர் வாசல் அருகே அவர் கதவு அருகே காத்திருந்து அவர் வார்த்தைக்கு எவன் ஒருவன் செவி கொடுக்கிறானோ அவன் பாக்கியவான். ஆண்டவர் நம்ம பேசுகிற வரைக்கும், உணர்த்துகிற வரைக்கும், உயிர்ப்பிக்கிற வரைக்கும், குணமாக்குற வரைக்கும் எந்த மனிதன் காத்திருக்கிறானோ அவன் பாக்கியவான். தேவ மக்களே, நீங்கள் தேவனுடைய சத்தத்துக்கு தேவனுடைய வார்த்தைக்கு காத்திருந்து நீங்கள் ஆண்டவரே நான் எப்படி நடக்கணும், வழி நடக்கணும், நீங்க காத்திருந்து விழித்திருந்து அவர் சத்தத்துக்கு நீங்க செவி கொடுத்தால் உங்க வாழ்வில் நடப்பதெல்லாம் பாக்கியம். இன்னைக்கு உலகத்தில் பல சத்தம் உண்டு, பல மனுஷர்கள் உண்டு. அவங்க நம்ம அழைக்கிற அழைகள் விதங்கள் வித்தியாசமாக இருக்கும். அன்பு வார்த்தை காட்டி, பாசமான வார்த்தை காட்டி, உங்களுக்கு பக்தி இல்லாத நலமில்லாத வழியிலே நடத்தும் போது நஷ்டமும் நிந்தையும். அங்க சொல்றது, துன்மார்க்க வர அவமானம் வரும், அவமானத்தோடு நிந்தையும் வரும். ஆனால் தேவன் காட்டுகிற நீங்கள் வழியிலே செல்லும் போது நீங்க பாக்கியவான் பாக்கியவதி என்ற அந்த பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெரு பெரு பெறுவீர்கள் மேலே எந்த சந்தேகம் இல்லை. அந்த சங்கீதத்துல அறுபத்தைந்தாம் சங்கீதம் ரொம்ப நல்ல அழகான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையின்படி நீங்க வாழ பழகி பாருங்கள். அவருடைய கூடாரமாக வீட்டிலே காத்திருக்கிறவன் பாக்கியவான். தேவனுடைய அடுத்தது அவர் வழியிலே போகிற மாத்திரம் இல்ல, கடவுளுடைய வழியிலே அவருடைய நீதியின் வழியிலே செல்கிறது மாத்திரம் இல்ல, அவர் உலாவுகிற ஆலயமாக ஆலயத்திலே வந்து சேருகிறவன், தங்கியிருக்கிறவன், அந்த ஆலயத்தின் நன்மையை அனுபவிக்கிறவன் அவன் பாக்கியவனாக அதிர்ஷ்டம் உள்ளவனாக மாறுகிறான். தேவ மக்களே, நீ நானும் பாக்கியவனாக அதிர்ஷ்டம் உள்ளவனாக மாற வேண்டும் என்று தேவன் அழைக்கிறார். அதைத்தான் பாக்கியவான், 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 அதிர்ஷ்டக்காரன், அதிர்ஷ்டக்காரன் என்று அழைக்கிறார். இன்னைக்கு நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும், எந்த சாபத்திலே இருந்தாலும், எந்த கட்டுகளில் இருந்தாலும், எந்த விதமான வேதனையிலே வாழ்ந்தாலும் தேவன் அழைக்கிறார். அது மாத்திரம் இல்ல, இந்த குணங்களிலே ஆண்டவர் நம்மை மாற விரும்புகிறார். நம்முடைய நம்முடைய குணங்களிலே நமக்கு ஒரு மாற்றம், சுபாவங்களிலே ஒரு மாற்றம். நீங்க மத்தேயு சுவிசேஷம் ஐந்திலிருந்து வாசித்தா பத்து வரைக்கும் ஆவிலே எளிமை உள்ளவர்கள். இந்த பெருமை, கோபம், இந்த மாதிரி மனுஷன் அவன் ஆசிரியத்தை பெற முடியாது. தன்னை போல பிறரை நேசிக்கிறவனும் எளிமை உள்ளவனும் என்னதான் அறிவும் திறமையும் புத்தியும் இருந்தாலும் சாதாரணமாய் தன்னை நினைத்துக் கொள்கிறவன் பாக்கியவான். நீங்க அடுத்தது பார்த்து நீதியின் மேலே பசிதாகம் உள்ளவன் பாக்கியவான், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான். நம்ம உண்மையாய் வாழணும், தூய்மையாய் வாழணும் என்ற எண்ணம் நமக்குள்ளே வரணும். அவனைத்தான் வேதம் சொல்லுது பாக்கியவான். நீதி மேலே அந்த பசிதாகம், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். நம்ம சண்டைக்காரர் இல்லாம சண்டையை அமுத்துகிற ஆளா இருந்தால் நீ நானும் பாக்கியவான். அது மாத்திரம் இல்ல, இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். இப்படி தேவன் நம்முடைய குணங்களிலே மாற்றம் வரும்போது, சுவாபங்களிலே மாற்றம் வரும்போது நாம் இந்த தேசத்திலே சமுதாயத்திலே பாக்கியமுள்ள மக்களாய் மாறுவோம். அதுதான் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தான் நம்பிக்கை அவன் மனுஷன் கொண்டிருந்தா கர்த்தர் நடத்துகிற விதங்கள், அவனை காட்டுகிற விதங்கள், அவனை கொண்டு போகிற விதங்கள் அது ஆச்சரியமா இருக்கும். தேவ மக்களே, தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். பாக்கியமானாய் பாக்கியவதியாக வாழ்வோம். கர்த்தருடைய இரக்கமும் கிருபையும் நம்மை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென்.